அண்ணே, ஒரு ஐம்பது வடை வேணும். சீக்கிரமாக ஒரு ஆறு மணிக்குள்ளே ரெடி பண்ணி தர முடியுமா? சரிங்கண்ணே. ஐம்பது வடையா? எதுக்கு ஆர்ட்ரு பண்ணுறாங்க? வீட்டில் எதுவும் விசேஷமும் கிடையாதே. சரி, அம்மாட்டையே கேட்டுருவோம். அம்மா, எதுக்காகம்மா இவ்வளோ வடையை ஆர்ட்ரு பண்ணியிருக்கீங்க? தங்கச்சிக்கு பொண்ணு பார்க்க வராங்களா என்ன? திடீர்னு ஏன் இவ்வளோ வடையை நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க? ஏ, ஃபங்க்ஷன்லாம் எதுவும் இல்லை. யார் ஒரு நோம்பாளிக்கு உணவளித்து நோன்பு திறக்க செய்வாரோ அவருக்கும் அதே போன்று நன்மை கிடைக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. பள்ளிவாசலுக்கு நோன்பு திறக்க வர நோம்பாளிகளுக்கு கொடுக்கலாம்னு ஆர்டர் பண்ணியிருக்கேம்மா. மாஷா அல்லாஹ், அப்படியாம்மா? என் கணக்குலையும் ஒரு ஐம்பது வடையை ஆர்டர் பண்ணுங்கம்மா, நானும் நோம்பாளிகளுக்கு கொடுக்குறேன்.